கன்னிராசிக்காரர்களுக்கு சூப்பர் டூப்பர் மாதம் இது. அதாவது ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 11ஆம் இடத்துல அவர் வலுவாக அமர்ந்திருப்பது வெற்றியை குறிக்கக்கூடிய ஒன்று. 10ஆம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் முதல் பகுதி 15 நாட்களுக்குள்ளே நல்லா இருக்கும்ன்றதை காட்டுது. 7ல் சனி இருந்தாலும் அவர் உங்களுடைய நண்பர். 6, 12ஆம் இடங்களில் கேது இருக்கிறது எதிர்ப்புகள், கடன், நோய் போன்றவைகள் உங்களுக்கு பக்கத்திலேயே வரக்கூடாது அப்படிங்கிறத காட்டுது. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு 80% மேலே நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக மாதமாக இந்த மாதம் அமையும். இதில் இன்னும் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடுதலாக உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல அதுலேயே நல்ல விதமான ஜாதக தசாபுக்திகள் நடந்துக்கிட்டு இருந்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மேன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்குதுங்க. லாபத்தில் இவர் இருக்கிறது, புதன் இருக்கிறது, அவரே தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கிறது. வேலை, வியாபாரம், தொழில், விவசாயம் போன்ற அமைப்புகள் இந்த மாதத்தில் நஷ்டமே இல்லாமல் லாபமாக வரக்கூடிய தன்மைகளை காட்டுது. இளைய பருவத்தினருக்கு இதுவரைக்கும் கைவராத அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதத்திலிருந்து நல்லா நடக்கும். பயிற்சி மையங்கள் சரியாக அடையாளம் காட்டப்படும். இந்த வருஷம் பாஸ் பண்ணிடலான்ற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக இளைய பருவத்தில் கவர்மெண்ட் வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சர்வ நிச்சயமாக உண்டு. ஆகவே அரசு வேலைக்கு ஜமாயிங்க, தைரியமாக அதற்கான பரீட்சைகளை எழுதுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அரசாங்க கான்ட்ராக்ட் போன்றவர்கள் அந்த அரசாங்கத்தில் ஏதாவது அனுமதி, பட்டா வாங்கணும், தாசில்தாருக்காக அலைஞ்சிட்ருக்கிறேன், இந்த மாதிரியான அனுமதிகள், பட்டா போன்ற அமைப்புகளோடு சட்டத்தோடு அரசாங்கத்தோடு போராடி கொண்டிருப்பவர்களுக்கு முதல் 15 நாட்களுக்குள்ளேயே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக மாதம் இந்த மாதம். அப்பா வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும். சிலருக்கு சொந்த ஊருக்கு போகக்கூடிய பாக்கியங்கள் இருக்கும். 8இல் சுக்கிரன் ஒரு நிலையில் நன்றாக இருக்கக்கூடிய காரணத்தினால எதிர்பாராத அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. ஷேர் மார்க்கெட்டு போன்றவைகள், யூக வணிகம், அதுக்காக நீங்கள் லாட்ரி டிக்கெட்டு வாங்குறது, இந்த ஆன்லைன் ரம்மி கேம்ஸ் நடத்துறது அப்படி போயிடாதீங்க. இந்த லாட்ரி டிக்கெட்டு, ஆன்லைன் ரம்மி இதெல்லாம் நடத்துகிறவங்களுக்கு தான் லாபத்தை கொடுக்குமே தவிர அதில் விளையாடுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதோடைய ஃபார்மட்டே அப்படித்தான். அதனால் தயவுசெய்து கன்னிராசிக்காரர்கள் லாட்டரி டிக்கெட் வாங்குவது, ஆன்லைன் ரம்மி விளையாடுவது போன்றது. ஏன் இதை இந்த மாதம் குறிப்பாக சொல்கிறேன்னா, அதில் கொஞ்சம் உங்களை ஈடுபடுத்தக்கூடிய அமைப்புகளை உங்களுக்கு ஆசை வரும். 8ல் சுக்கிரன் மறைஞ்சாலே இது மாதிரியான ஆசைகள்லாம் கண்டிப்பாக எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மீது ஆசைகள் வரும். அதை தவிர்த்து நியாயமான விதத்தில் சூதாட்டம் இல்லாத அமைப்பில் யூக வணிகம்னு சொல்லப்படக்கூடிய ஷேர் மார்க்கெட்டு போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் ஒரு லாபங்கள்லாம் வரக்கூடிய தன்மை இருக்குது. ரொம்ப நாள் வராமல் கைவிட்ட பணம் கூட வரக்கூடிய யோக நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது. அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த ஜூலை மாதம்.